விபத்தில் அரசியல்வாதி.
விபத்தில் அரசியல்.
ஆமாம், அவராக விரும்பி அரசியலுக்கெல்லாம் வரல, அரசியலுக்கு அவர் தள்ளப்பட்டார்.
ம். ம்.
ஏன்னா சினிமா ஓடாது, 1000 தேட்டரு உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்குது, சினிமா துறை முழுக்க அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அதனால் இவர் சினிமாவை எடுக்க முடியாத, ரிலீஸே பண்ண முடியாது. இந்த சூழலில் இவர் அரசியலுக்கு வந்தே ஆக வேண்டிய சூழல். டெல்லி லாபி பூராமே விஜயை பாதுகாத்தவர் ஆதவ் அர்ஜுனா. இப்போ ஆதவ் அர்ஜுனா பொதுச்செயலாளர் ஆக்கலாமான்னு இப்போ கட்சிக்குள்ள யோசனை ஓடிட்டு ஆதவ் அர்ஜுனா
ஆதவ் அர்ஜுனா. ம்.
புஷி தொகுதிக்கு மட்டும்தான் லாய்க்கு. இப்போ ஆதவ அர்ஜுனாவுடைய பலம் என்னன்னா, திமுகவுடைய ஐடி விங்கை நேரடி அடிக்கக்கூடிய 100 பேரை வச்சிருக்கார்.
நேரடியாக அடிக்க.
நேரடியாக 100 சமூக வலைதளங்கள் 100 பேரை வச்சிருக்கார். மாதம் பல கோடி சம்பளம் கொடுக்குறார். விஜயினுடைய அத்தனை நகர்வுகளையும் தான் அவர் தான் தீர்மானிக்கிறார்.
ம்.
விஜய் வந்து பிறவி பயந்தாங்குழி, பிறவி பயந்தாங்குழி. ஜெயலலிதா பார்க்க போய் செக்யூரிட்டி அடித்து வரட்டிட்டான் தெரியுமா அந்த பழைய கதையெல்லாம். அதனால் ஒருவேளை அப்படி ஆயிருமோ, ஒருவேளை இப்படி ஆயிருமோ, ஒருவேளை சிக்கல் ஆயிருமோ. ஏன் திமுக கழுகு பார்வையோடு இருக்குது, அதிகாரம் வச்சிருக்கு, காவல்துறை வச்சிருக்கு, பல பேரை காணாமாக்கி இருக்கு. நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
அப்ப அந்த ஒரே காரணத்துக்காக NDA குள்ளார வந்துருவாரு அவரு.
வந்துட்டாரு, இனிமே எங்க போய் வந்துருவாரு, வந்துட்டாரு, வந்து டார்.
வந்துட்டாரா? retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கரூர் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கு. அதோட ஒரு மாத காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு 27ஆம் தேதி அப்படின்னும் போது விஜய் அவர்கள் அந்த கரூர் மக்களை ஒரு 37 குடும்பத்தை சேர்ந்த ஒரு 250 பேர்கிட்ட வந்து எல்லாரையும் மாமல்லபுரத்தில் ஒரு ரெசார்ட்ல வச்சு பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற செய்தி ஒரு பக்கம் வந்திருக்கு. மொத்த செலவுகளையும் அவங்களுடைய மருத்துவ செலவு, கல்வி செலவு எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதா தகவல். இது பெரிய பேசு பொருளாக இது வந்து நிறைய எதிர்ப்புகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. ஆறுதல் கூற நீங்க போகாம அவங்கள வர வச்சு நீங்க ஆறுதல் கூறிக்கிட்டு இருக்கீங்கன்றது ரொம்ப புதுமையா இருக்கு. இந்த மாதிரிலாம் இனிமேல் நடந்தா உங்க வீட்டுக்கு தான் கொண்டு வரணுன்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய விமர்சனம் என்னவா இருக்கு இதுல?
விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விபத்தில் அரசியல்வாதி.
விபத்தில் அரசியல்.
ஆமாம், அவராக விரும்பி அரசியலுக்கெல்லாம் வரல, அரசியலுக்கு அவர் தள்ளப்பட்டார்.
ம். ம்.
ஏன்னா சினிமா ஓடாது, 1000 தேட்டரு உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்குது, சினிமா துறை முழுக்க அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அதனால் இவர் சினிமாவை எடுக்க முடியாத, ரிலீஸே பண்ண முடியாது. இந்த சூழலில் இவர் அரசியலுக்கு வந்தே ஆக வேண்டிய சூழல். மத்திய அரசு இவரை ஒரு காரில் நடுவில் உட்கார வச்சு டோப்பாவை கழட்டி நெய்வேலியில் போய் விசாரணை கூப்பிட்டு சென்னை கொண்டு வர்றான். இது போன்ற விஷயங்களால் அவர் அரசியலுக்கு வந்தே ஆக வேண்டிய தேவையோடு விஜய் ரசிகர் மன்றம் இப்போ எம்எல்ஏ ஆக போகிறாங்க. இதுதான் விஜயுடைய அரசியல். விஜயுடைய அரசியலில் இந்த 41 பேர் மரணம் அடைவதற்கு முன்பு விஜய் முதலமைச்சர் வேட்பாளர்.
41 பேர் செப்டம்பர் 27 மரணமடைந்த பிறகு இவர் பாஜக அதிமுக கூட்டணி வேட்பாளர்,
கூட்டணி வேட்பாளர்.
முதல்ல முதலமைச்சர் வேட்பாளர், இப்போ ஆமாம் எடப்பாடி தான் முதலமைச்சர், இவர் எதிர்கட்சி தலைவராகலாம் விஜயகாந்த் போல.
ம். கூட்டணி.
இதுதான் இப்போ இவருடைய நிலைமை. பாஜகவினுடைய கட்டுப்பாட்டுக்கு இன்னும் போக போக இன்னும் பலவீனமாக போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர இவர் முதலமைச்சர் வேட்பாளரோ அல்லது முதலமைச்சரை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ 3 பேர் விஜயை கட்டுப்படுத்துகிறாங்க. ஒருவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இன்னொருவர் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, இன்னொருவர்
ம். வியூக வகுப்பாளர். வியூக வகுப்பாளரா?
இல்லை அவர் வந்து இவர் தேர்தல் அணி பொதுச் செயலாளர். அருண்ராஜ் என்ன பொதுச் செயலாளர்னா கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்.
ம்.
3 பேர் தான் கட்சியினுடைய பாடி. இப்போ ஆதவ் அர்ஜுனா இதை ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிட்டார்.
ம்.
டெல்லியில் இந்த எஸ்ஐடியை கலைச்சது, தனி நீதிபதியை கலைச்சது எல்லாமே டெல்லி லாபி பூராமே விஜயை பாதுகாத்தவர் ஆதவ் அர்ஜுனா. இப்போ ஆதவ் அர்ஜுனா பொதுச் செயலாளர் ஆக்கலாமான்னு இப்போ கட்சிக்குள்ள யோசனை ஓடிட்டு ஆதவ் அர்ஜுனாவை.
ஆதவ் அர்ஜுனா. ம்.
புஸ்ஸி தொகுதிக்கு மட்டும்தான் லாய்க்கு.
பாண்டிச்சேரிக்கு மட்டும்.
தலைமறைவாக போனவர் எங்கே ஒளிஞ்சுக்கிட்டாரு? வீரப்பங்காட்டில் ஒளிஞ்சிருக்காரு செய்தி வந்தது.
ம்.
வீரப்பங்காட்டுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய அரசியல் அவ்வளோதான். அவர் புஸ்ஸி தான் அவருடைய அரசியல். ஆக மொத்தம் இப்போ விஜய் எப்படி அரசியல் செய்ய போகிறார் என்பது ஆதவ் அர்ஜுனா தான் இவன் தீர்மானிக்க போகிறார். ஆதவ் அர்ஜுனாவும் அரசியலுக்கு புதுசு. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய பலம் என்னன்னா, திமுகவுடைய ஐடி விங்கை நேரடி அடிக்கக்கூடிய 100 பேரை வச்சிருக்கார்.
நேரடியாக அடிக்கக்கூடாது.
நேரடியாக 100 சமூக வலைதளங்கள் 100 பேரை வச்சிருக்கார். மாதம் பல கோடி சம்பளம் கொடுக்கிறார். விஜயினுடைய அத்தனை நகர்வுகளையும் தான் அவர் தான் தீர்மானிக்கிறார்.
ம்.
விஜய் தீர்மானிப்பதை போல தெரிஞ்சாலும் நீங்கள் அதுக்குள்ள உள்ள அத்தனை நகர்வுகளையுமே ஆதவ் அர்ஜுனா தான் தீர்மானிக்கிறார்.
அப்போ மற்றவங்கெல்லாம் நகர்த்திட்டு அந்த இடத்துக்கு அவர் போயிட்டாரா?
நீங்கள் புஷியை தவிர நிர்மல், அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி அத்தனை பேர் கார் வாங்கி கொடுத்தது யார்? ஆதவ். டிரைவருக்கு சம்பளம் கொடுக்குறது யார்?
அது
ஆதவ். அப்போது அவர் எங்கே வந்துட்டார்?
முக்கியமான இடத்துக்கு வந்துட்டார்.
ஒன்று ஆதவ் அர்ஜுனாவே டிரைவரு காரும் கொடுத்தாலும் சரி, விஜய் சொல்லி கொடுத்தாலும் சரி, யார் மெயின்டைன் பண்ணணும்?
ம்.
ஆதவ் அர்ஜுனா தான்.
இல்லை, இந்த பொதுச் செயலாளர் பதவி இப்போ ஆதவ் அர்ஜுனா கிட்ட வந்துருச்சுன்னா அப்போ இவருடைய நிலை என்ன? புசி ஆனந்தது புசிக்கு.
யாருடைய நிலை? புஷிக்கு என்ன நிலைமை? புஷி முதல்ல என்ன பில் கிளின்டன்கிட்டையும், அதாங்க பில் கிளின்டன்கிட்டையும் நம்ம ட்ரம்புக்கிட்டையுமா பூச்சியெல்லாம் இருந்தார்.
சார் பொதுச் செயலாளர் சார். சார் அவருக்கு ட்ரம்ப் சார்
அதெல்லாம் சார் விஜய் முடிவு பண்ணுறதாங்க, விஜய் முடிவு பண்ணுறதான்.
அதான் சார் ட்ரம்ப் கிளின்டன்லாம் இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு விஜய் தானே.
இல்லை இல்லை, அப்போ அவர் சட்டையிலேயே பிரிண்டில் அடித்து வச்சுருக்காரு. ஆமாம், ஏப்பா நீ அவன் எனக்கு அவர் தேவைப்படுறாரு, 100 கோடி செலவு பண்ணுறாரு, சுப்ரீம் கோர்ட் போகிறாரு, 100 பேரை வச்சு ஐடி திமுக அடிக்கிறாரு, இதெல்லாம்
உங்களை காப்பாத்துனதே அவரு தானே. உங்களை காப்பாத்துனதே அவரு தான்.
அதனால் அவர் இந்த பொறுப்புக்கு வரட்டும், அவர் தான் தேவை.
ம்.
இந்த திமுகவை எதிர்த்து அடிக்கக்கூடியவர் அடிச்சுட்டே இருக்கார் இன்னைக்கு வரைக்கும், அவர் தான்.
ம்.
அது நீ கொஞ்சம் அமைதியாயிரு.
ம்.
ஏன் நீங்கள் ஜெயலலிதா கட்சியாகட்டும் கருணாநிதி கட்சியாகட்டும் எல்லாமே இவர்கள் யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான் பொதுச் செயலாளர், அவர் தான் பொருளாளர், அவர் தான் துணை பொதுச் செயலாளர் எல்லாமே. அவர் வேண்டான்னா வேண்டாம் தான்.
ம்.
ஜெயலலிதா கட்சியில் பிடிச்சி வச்சா பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாணி, இதுதான் எல்லா கட்சியிலையுமே. விஜய் கட்சியிலையும் அதுதான் தான்.
ம்.
ஏன்னா சினிமாக்கார கட்சி பூரா அப்படி தான் இருக்கும். அதில் விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ முழுக்க முழுக்க சிபிஐ என்கொயரி வந்த பிறகு கட்சியும் சிபிஐ டெல்லிக்கு போயிடுச்சு.
போயிடுச்சு.
கட்சியும் இப்போ விஜயுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தி டெல்லி தான்.
ம்.
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் வெளியே போனால் கூட்டம் கூடும், ஒரு அசம்பாவிதம் ஏற்படும், இதெல்லாம் அவருக்கு கண்டிப்பாக தெரியும், ஒன்றும் ஆகாதுன்னு. இருந்தாலும் ஏன் கரூருக்கு போகலைன்னா, கரூருக்கு போனால் திமுக ஏதாவது ப்ளே பண்ணும், திமுக ஏதாவது விளையாடும்.
ம்.
அதனால் நம்ம இப்போ ஒரு சிக்கலில் இருக்கோம். முதலமைச்சர் வேட்பாளர் இப்போ அந்த கனவே போச்சு, முதலமைச்சர் வேட்பாளர் கனவே போச்சு. இப்போ உண்மையாகவே கரூர் போய்தான் ஆகணும்னா உயர்நீதிமன்றம் இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் போய் நான் கரூர் போகணும், எடப்பாடி போகிறார், ஸ்டாலின் போகிறாரு, எல்லாம் போகிறாங்க, நான் ஏன் போகக்கூடாது? உயர்நீதிமன்றத்தில் போய் முறையிட்டால் உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் போட்டு டிஜிபி வர சொல்லும், ஹோம் செக்ரட்டரி வர சொல்லும். ஏன் அவர் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவர் இந்திய குடிமகன், அவர் கட்சி நடத்துறாரு, போயா. அவருக்கு தயாராக இல்லை. யார்? விஜயே கோர்ட்டுக்கு போலியே, கோர்ட்டுக்கு போயிருந்தாலும் பெரிய செய்தியாக இருக்கும், கரூருக்கு போயிருக்கலாம். ஆனால் விஜய் விரும்பலை.
ம்.
விஜய் போவதை யார் விரும்பலை? ஆதவர்ஜுனா விரும்பலை.
அது ஒரு
இதுதான் விஷயம். ஆதவர்ஜுனா ஏன்னா விஜய் கரூர் போனால் புஷி ஸ்கோர் பண்ணிடுவார்.
ம்.
புஷி படை பட்டாளம் தொண்டர்.
இவங்க பிரச்சனைக்காக அவரு போகாம பாத்துக்கிட்டாங்களா?
வேற என்னங்க, வேற விஜய்க்கு அரசியலே தெரியாது. 3 பேரும் 3 கருத்தை சொல்கிறாங்க. யார்? புஷி ஒரு கருத்து, ஆதவர்ஜுனா கருத்து, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கருத்து, நிர்மல் குமார் ஒரு கருத்து. அப்போ எப்படி செட்டில் ஆகும்? விஜய் வந்து பிறவி பயந்தாங்குழி, பிறவி பயந்தாங்குழி. ஜெயலலிதா பார்க்க போய் செக்யூரிட்டி அடித்து வரட்டிட்டான் தெரியுமா அந்த பழைய கதையெல்லாம். அதனால் ஒருவேளை அப்படி ஆயிருமோ, ஒருவேளை இப்படி ஆயிருமோ, ஒருவேளை சிக்கல் ஆயிருமோ. ஏன் திமுக கழுகு பார்வையோடு இருக்குது, அதிகாரம் வச்சிருக்கு, காவல்துறை வச்சிருக்கு, பல பேரை காணாமாக்கி இருக்கு திமுக.
அரசியலில் இப்படிப்பட்ட கட்சி.
ம்.
அதனால் நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
அப்ப அந்த ஒரே காரணத்துக்காக NDA வந்துருவாரு அவரு?
வந்துட்டாரு, இனிமே எங்கே போய் வந்துருவாரு, வந்துட்டாரு, வந்து டார்.
வந்துட்டாரா? ஆ.
எடப்பாடி புல் தெம்பா இருக்காரு, பாஜகவும் தெம்பாயிருச்சு.
ம்.
எடப்பாடி ஏடிஎம்கே ஆட்சிங்கிறாரு, பாஜக பாஜக ஆட்சிங்குது ஃபியூச்சரில்.
ம்.
இதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ யார் பலிகடா?
விஜய் தானா?
இதுதான் இப்போ விஜய்க்கு ஏற்பட்ட மன உளைச்சல். முதலமைச்சர் ரேஸே போச்சே, முதலமைச்சர் வேட்பாளர் சொல்ல முடியலையே, சொன்னால் டெல்லி கோபமாகறானே, டெல்லியை பகைத்து கொண்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது, இப்படி நிலைமை ஆகிப்போச்சே. இதை சினிமாத்தனமான அரசியல் செய்து நம்ம குடுமி டெல்லியில் மாட்டிக்கிச்சேன்னு விஜய் ரொம்ப கவலையில் வருத்தத்தில் இருக்கிறாரு.
ம்.
விஜய் யார் கைப்பற்றுவது, யார் கட்டுப்படுத்துவது என்பது இவர்களுக்குள் நடக்கிற சண்டை.
ம்.
இதுதான் தவெகவின் இன்றைய அரசியல் நிலை.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.